அதுக்கடுத்து என்னன்னு கேட்டால், இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து தமிழ் பேசுகிற முஸ்லீம்கள் இருக்கிறோம், உருது பேசுகிற முஸ்லீம்னு இருக்கிறாங்க. ஆனால் ரெண்டு முஸ்லீமுமே பொது வெளியில் வந்து தமிழ் தான் பேசுவாங்க. உருது முஸ்லீம்ங்கிறவன் பாரம்பரியத்தில் உருதுல வந்தவனே தவிர அவன் படிக்கிறது தமிழ் பள்ளிக்கூடத்தெல்லாம் படிக்கிறான், தமிழில் தான் பேசுகிறான், தமிழில் தான் சிந்திக்கிறான், தமிழில் தான் எழுதுகிறான். கவிக்கு அப்துல் ரஹ்மான் கூட வந்து உருது முஸ்லீம் தான். ஆனால் அவர் மாதிரி தமிழுக்கு தொண்டாற்றி யாருமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இவன் என்ன செய்யறான்னு கேட்டால், உருது பேசுகிற முஸ்லீமை நான் தமிழனா ஏற்றுக்கிற மாட்டேன், பாப்பான நான் வந்து தமிழனா ஏற்றுக்கிறவேங்கிறான்.
இந்த ஒட்டுமொத்தமான ஜாதி துவேஷத்தை வளர்த்தார்களோ அந்த பார்ப்பனர்கள் மீது திரு சீமானுக்கு மிகப்பெரிய பாசம் வந்து விட்டது தற்போது.
அப்படி இல்லை, நீ வந்து அவன் தமிழ் தானே பேசுறான்.
அவன் தமிழன்டா அப்படின்னு நீங்க கூக்குரல்றீங்க.
அவன் வந்து 3000 ஆண்டுகளா தமிழ் பேசிட்டு என்னோட இருக்கான்.
இந்த பார்ப்பனியம் தனியா அப்படி இந்துக்கள் தான் தமிழர்கள் என்று சொல்கிறாரா சீமான்?
அப்படி சொல்ல முடியாது தம்பி. இந்து மதத்தை வச்சு ஒரு இதை வச்சு சாதி மதத்தை வச்சு தமிழர்களை அடையாளப்படுத்த முடியாது.
சார், இஸ்லாமியர்கள் வீட்டிலும் வெளியிலும் உருது பேசும் பழக்கம் உள்ளவர். நீங்க சொல்றீங்க வாய்மொழியாவும் தாய்மொழியாவும் தமிழ் பேசுறவன் எவனோ அவன் தமிழ்,
அந்த உருது பேசுற முஸ்லீமே நீங்க எப்படி தமிழர் ஆயிருப்பீங்க?
அப்ப ஏற்க முடியாது.
முடியாது. உருது பேசுற முஸ்லீம் தமிழர்னா பாகிஸ்தான் இருக்க தமிழரா? அதுக்கு பதில்
உருது பேசுற முஸ்லீம் என் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க.
அது இருக்கிறாங்க. உருது பேசுற முஸ்லீமே உருது பேசுற முஸ்லீமாவே தான் ஏற்கிறோம். அவரை தமிழரா ஏன் ஏற்கணும்? ஒண்ணு அவரை தமிழரா நான் ஏற்ற நான் பைத்தியக்காரனா இருக்கணும். அவர் இல்ல அவர் தன்னை தமிழர்னு சொன்னா அவன் பைத்தியக்காரனா இருக்கணும். உருது பேசுற முஸ்லீம் உருது பேசுற முஸ்லீம் தான், அவரை தமிழரா ஏற்க முடியாது.
உருது பேசுகிற
இந்த ஒட்டுமொத்தமான ஜாதி துவேஷத்தை வளர்த்தார்களோ அந்த பார்ப்பனர்கள் மீது திரு சீமானுக்கு மிகப்பெரிய பாசம் வந்து விட்டது தற்போது.
அப்படி இல்லை, நீ வந்து
அவன் தமிழன்டா அப்படின்னு நீங்க கூக்குரல்றீங்க.
அவன் தமிழ் தானே பேசுறான். அவன் வந்து 3000 ஆண்டுகளா தமிழ் பேசிட்டு என்னோட இருக்கான்.
இந்த பார்ப்பனியம் தனியா அப்படி இந்துக்கள் தான் தமிழர்கள்.
முஸ்லீம்ங்கிறத முதல்ல தப்பா வழங்குறான். உருது பேசுகிற முஸ்லீமும் தமிழும் பேசுவான். அவன் வீட்டுக்குள்ளே பேசும்போது உருதுல பேசிக்கொள்வானே தவிர அவனுடைய பொது வாழ்க்கை பூரா தமிழ், அவனுடைய படிப்பெல்லாம் தமிழ், அவனுடைய பட்டம் பதவிகள் எல்லாமே தமிழ் தான். அவனை வந்து நான் தமிழன் என்று ஏற்றுக்கணும், நான் ஒரு பைத்தியக்காரங்கிறான். பிராமணர்கள் ஒரு தனி பாஷையை பேசுகிறார்கள், பாரம்பரியமாக அவங்க தமிழை சேர்ந்தவங்க கிடையாது. அப்படி இருந்தும் கூட அவன் எங்கே போவான், அவனை நான் ஏற்றுக்கிறாட்டி வேற யாரும் ஏற்றுக்கிடுவா அப்படின்னு பேசினான். அப்போ இதையெல்லாம் பார்த்தோன்னு தான் இவன் வந்து இஸ்லாமியர்களை கருவறுப்பதற்கு இறங்கி இருக்கிறான். அப்படி இருக்கும்போது முஸ்லீம்களும் போய் அதில் விசிலடிக்கிறாங்களே, அதில் போய் சேர்றாங்களேன்னு சிந்திச்சு பார்க்கும் பொழுதுதான் அதுக்கு என்ன செய்யறான்னு கேட்டால், அவனுடைய ஆவணத்தை தேட ஆரம்பிக்கிறோம். நாம் தமிழருங்கிறவனுக்கு ஏதாவது கொள்கை வச்சுக்கிறானா, கோட்பாடு வச்சிருக்கிறானான்னு சொல்லி பைலான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சட்ட விதிகள், சட்ட விதி புக்கு இருக்கான்னு பார்க்கும்போது நாம் தமிழர் ஆவணம்னு என்ன செய்யறது, ஒரு புக்கு இருக்கிறது. அப்புறம் என்ன செய்யறான்னு கேட்டால், அந்த நாம் தமிழருங்கிற ஒரு ஆவணத்தில், அதாவது அவங்களுடைய சட்ட விதியில அவன் எழுதியிருக்கான். என்ன பக்கம் 105ல.
அதை பாருங்க, பக்கம் 105 என்ன எழுதியிருக்கான்னு கேட்டா, இன்ன மதம் சாதி என்று அடையாளம் காணும் வகையில் பெயரொட்டு புறவயமான மத அடையாளம் முதலியவற்றை தவிர்க்க வேண்டும். என்ன செய்யறான்னு கேட்டா, நீங்க எங்க கட்சியில வர்றதா இருந்தா மத அடையாளம் துறைய பேரையெல்லாம் தவிர்த்து கொள்ளணும், பேரை வச்சுக்கிற கூடாது. கொஞ்சம் பேர் வச்சுக்கிட்டு திரிகிறாங்கன்னு அது காரணம் இருக்குது, சிலர் நடிப்பதற்கு வச்சுக்கிட்டு இருக்கிறான். ஆனால் அவனுடைய கொள்கை என்னன்னு கேட்டா, அப்துல்லா இது முஸ்லீமை தான் சொல்றான். கிறிஸ்தவர்களும் கொஞ்சம் அடங்குவாங்க, அவங்களும் இந்த தமிழ் இல்லாத இங்கிலீஷில் சில ஆங்கிலத்தில் பேர்கள்லாம் வச்சுருப்பாங்க. அப்போ மத அடையாளம் காணும் வகையில், மத அடையாளம்னு சொல்லக்கூடிய வகையில் பேர் வைக்காத அப்படின்னு எழுதி வச்சுக்கிறான். அப்போ ஏன்டா இதை ஏன் சொல்கிறான்? ஒரு கட்சிக்காரனுக்கு இது வேலை இல்லையே, அரசியல் கட்சிக்காரனுக்கு தேவையில்லையே, இதை முஸ்லீமை தான் சொல்கிறான் என்று என்ன செய்கிறது இருக்கிறது. 39ஆம் பக்கத்தில் உள்ள ஒரு விஷயம். 39ஆம் பக்கத்தில் அவன் என்ன சொல்றான்னு கேட்டால் அதை அப்படி படிக்கிறேன் பாருங்க. அதாவது மூணாம் முரண்பாடுகளான முகமதியமும் கிறித்தவமும் தமிழ் தேசியத்தை ஒவ்வொரு காலத்தில் ஆளுமை செலுத்தியவை. சட்ட பாதுகாப்பும் சொத்துடைமை வலுவும் பன்னாட்டு பின்புலமும் கொண்டு மதவழி தனி இன கட்டுமானம் கொண்டவை. முகமதிய தமிழரும் கிறித்தவ தமிழரும் தங்களுடைய முதன்மை அடையாளம் தமிழ் தேசிய அடையாளமே என்று உணர்ந்தறிந்து வருவாராயின் நட்பு முரண் வகையிலும் அல்வழி பகை முரண் வகையிலும் இடம்பெறுவர். இவர்கள் எச்சரிக்கையோடும் விழிப்போடும் அன்போடும் கையாளப்பட வேண்டிய தரப்பினர். அதாவது இதுல என்ன சொல்றான்னு கேட்டா, முஸ்லீம்களை வந்து நீங்க அப்ப இந்த நாம் தமிழரை இயக்குற மெயின் இடங்கள்ல முஸ்லீம் இருக்க மாட்டான்னு விளங்குது. முஸ்லீமும் இடம்பெறக்கூடிய ஒரு குழுவுல வந்து முஸ்லீமை கவனம் சந்தேகத்தோட பார்க்கணும் எழுத முடியாதுல்ல. முஸ்லீம்களை வந்து சந்தேகத்தோட விழிப்போட கவனமா சேர்த்துக்கிறங்க, அவங்க நம்பாதீங்க அப்படின்னு எழுதுவதாக இருந்தால் இதை தீர்மானிக்கிற உயர்மட்ட குழுவில் ஒரு முஸ்லீம் இருக்க மாட்டான்னு விளங்குறது. அப்ப முஸ்லீம் அல்லாதவர்களை கொண்ட ஒரு உயர்மட்ட குழு அமைச்சு அதுல என்ன செய்யறான்னு கேட்டா, இவர்கள் என்றால் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் எச்சரிக்கையோடும் விழிப்போடும், எச்சரிக்கையோடு கவனமா இருக்கணும். இவங்களை வந்து நம்மால் நினைச்சிடாதீங்க. எச்சரிக்கையோடும் விழிப்போடும் அன்போடும் நடிக்கணும். உங்களுக்கு நாங்கள் நபிகள் நாயகத்துக்கு நாங்கள் தான் நிற்கிறோம்னு பேசணும். இப்படி ஏதாவது இப்படி அன்போடும் கையாளப்பட வேண்டிய தரப்பினர் அப்படின்னு சொல்லி அதில் குறிப்பிடுறான், அந்த விதியில் எழுதியிருக்கிறான். அப்ப அந்த நாம் தமிழர்ல பொறுப்பில் வகிக்கக்கூடிய அம்புட்டு பேரும் சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, முஸ்லீம்களை ஏமாத்தணும், அவங்க நம்பிடக்கூடாது. நம்ம எடுத்திருக்கிற இந்த அஜெண்டாவுக்கு வந்து, ஏன்னா அவன் RSS அஜெண்டாவில் எடுத்திருக்கிறான். பகிரங்கம் RSS இஸ்லாத்தை விட்டு வெளியேறணும், மத அடையாளங்களை துறக்கணும்னு இந்த அடையாளத்தை வச்சிங்கன்னா இதை ரொம்ப வந்து வாழைப்பழத்தில் ஊசி ஏத்துற மாதிரி பக்குவமாகத்தான் நீங்க கையாளணுமே தவிர, வெளிப்படையாக கையாண்டு விடக்கூடாது, தெரிஞ்சுக்கிடுவாங்க. அன்போடு இருக்க வேண்டும், ஆனால் விழிப்போடு இருக்க வேண்டும், எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அறிவுரை சொல்கிற ஒரு காட்சியை பார்க்குறோம். அப்போ தான் வழங்குது, இப்போ வந்து நம்மளை கருவறுக்கிறதுக்கு தான் இதை உண்டாக்கி இருக்கிறான். அவனுடைய பேச்சுக்களும் அதை காட்டுகிறது. எழுத்துல எழுதி வைத்து தங்களுக்குள்ளே பகிர்ந்து கொண்ட, நிர்வாகிகளுக்கு உள்ள பகிர்ந்து கொண்ட அந்த ஆவணத்துக்குள்ள அதில் முஸ்லீம்கள் யாரும் இடம் பெறாமல் ஆக்கிவிட்டு, கிறிஸ்தவர்கள் யாரும் இடம் பெறாமல் ஆக்கிவிட்டு இவங்களுக்கு சொல்லி கொடுக்குறான், கவனமாக இருந்துக்க, இவங்களெல்லாம் சந்தேகத்துக்குரிய ஆட்க, இவங்களோட கேர்ஃபுல்லாக இருந்துக்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காட்சியை பார்க்குறோம். அதே மாதிரி வந்து இது பாருங்க, இது எப்படி திருமணம், பிறப்பு, இறப்பு முதலிய வாழ்வியல் நிகழ்வுகளை தமிழிலேயே நடத்த வேண்டும், தமிழர்களை கொண்டு நடத்த வேண்டும். நீங்க திருமணம் நடத்துறதா இருந்தா, திருமணமா இருந்தாலும் சரி, பிறப்பா இருந்தாலும் சரி, இறப்பா இருந்தாலும் சரி, திருமணம்னா இஸ்லாமிய திருமணம்னா இஸ்லாத்திற்குன்னு சில ஒழுங்குகள் இருக்கும். கிறிஸ்தவர்கள்னா அவங்க திருமணத்துக்கு சில ஒழுங்குகள். அவை திருமணம் என்று சொன்னால் முஸ்லிம்களுக்கு சில சில முறைகள் வைத்திருப்பார்கள், கிறிஸ்தவர்களுக்கு சில முறைகளை வைத்திருப்பார்கள். அதன்படி தான் அவங்க திருமணம் நடத்துவாங்க. அப்ப திருமணம், பிறப்பு, இறப்பு முதலிய வாழ்வியல் நிகழ்வுகளை, இது மட்டுமில்லையா, இது மாதிரி வாழ்வியல் நிகழ்வு எல்லாத்தையுமே தமிழிலேயே நடத்த வேண்டும், தமிழர்களை கொண்டே நடத்த வேண்டும். அப்ப நாம் தமிழர்ல ஒருத்தன் வந்தான்னு சொன்னா, ஒரு முஸ்லீமா இருந்தாலும் அவன் வீட்டு கல்யாணத்தை வந்து முஸ்லீம் முறைப்படி நடத்தக்கூடாது, அவனுடைய இறப்பு விஷயங்களை முஸ்லீம் முறைப்படி நடத்தக்கூடாதுன்னு பகிரங்கமாக எழுதி வச்சிருக்கான். இது எழுதி வச்சது ஒரு சடங்காக தான் வச்சிருக்கானான்னு கேட்டீங்கன்னு சொன்னா சடங்கா எழுதலை, ஒரு கல்யாணத்தை இவன் நடத்தி வைக்கிறான் பாருங்க. ஒரு முஸ்லீம்ங்கிற பெயர் தாங்கி கல்யாணம் நடத்தி வைக்கிறான், அது பாருங்க.
முதல் தமிழ்ச் சங்கத்தின் தலைவன் ஆதிப்பாட்டன் சிவனை வணங்கி குறிஞ்சி நில தலைவன் முப்பாட்டன் முருகனின் துணையோடு ஆறுபடை கட்டி எம் இனம் காத்த எங்கள் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்களின் ஆசியோடும் எனது குடும்பத்தின் மூத்த அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் வாழ்த்துக்களோடும் முகமது இஸ்மாயில் சகிலாபானு அவர்களின் மகனாகிய சதாம் ஹுசேன் ஆகிய நான் ஆதிமூல மகேஸ்வரி அவர்களின் மகளாகிய துர்கா தேவி அவர்களை எனது வாழ்வின் நல்லறை வாழ்க்கை துணையாக ஏற்கிறேன். இனி எனது வாழ்வில் ஏற்படும் சுக துக்கங்கள் அனைத்திலும் சமமாக மதித்து பெண் உரிமையை போற்றுவேன் என்றும் உங்கள் மீது குறையாத காதலும் மாறாத பேரன்பும் கள்ளமில்லா பாசமும் கொண்டிருப்பேன் என்றும் நான் என் உயிருக்கு மேலாக நேசிக்கும் தமிழ் மொழியின் மீதும் என் தமிழ் அன்னையின் மீதும் உறுதியிட்டு கூறுகிறேன். கூடியிருப்போர் முன்னிலையில் உங்களை எனது வாழ்க்கை துணையாக ஏற்கிறேன்.
அதாவது சதாம் ஹுசேன்கிற ஒரு முஸ்லீம் பெயர் தாங்கி உடைய கல்யாணம் சீமான் நின்று நடத்தி வைக்கிறான். அந்த கல்யாணத்துல முருகனை வழிபட்டுன்னு அதை படிக்கிறான். திருமண ஒப்பந்தத்தில் என்ன வருது? முருகனை வழிபட்டு விட்டு இந்த திருமணம் செய்கிறோம், பிரபாகரன் சீமானுடைய ஆசையோடு இதை வந்து நடத்துகிறோம் என்று சொல்லுகிறான். அதை நடத்தி வச்சவன் சீமான். அப்பதான் இது மத அடையாளம், திருமணம்லாம் எப்படி நடத்த வழங்குதா, திருமணமெல்லாம் எப்படி நடத்தணும் அப்படிங்கிற சும்மா எழுதி வைக்கல.
எவன் மாற்றானோ அவன்கிட்ட நடைமுறைப்படுத்திடுறது. அறகுறை நம்பிக்கையில் இருந்தா நம்ம சந்தேகத்தில் வச்சிருப்பாங்கல்ல, இல்லை நான் உங்களுக்கு எதிரில் நீங்கள் நடத்திக்கிறங்க அப்படின்னு சிலர் விஷயத்தில் விட்டுருவாங்க. சிலர் விஷயத்தில் தனிப்பட்ட முறையில் மண்டையை கழுவி கழுவி நம்ம இதெல்லாம் விட்டுறணும், நம்ம ஒரு தனி திருமணத்துக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு அழைத்து சில பேரை இப்படி திருமணம் செய்ய வச்சும் இருக்கிறான். சும்மா எதை ஏட்டில் எழுதி வச்சான்னு கிடையாது, இது மாதிரி எழுதி வச்சிருக்கிறான்.